அகலுக்கு வந்து மண் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மண் எடுத்து போய் தான் அதை வச்சு அகல் செய்வாங்க. பக்குவமாக வந்து மண்ணை தண்ணியை ஊற்றி நல்லா இப்போ மண் எடுத்துன்னு வந்து இதில் வந்து வச்சுடுவாங்க கரெக்டாக. அது எவ்வளோ வரும்ண்ணா அதில்? எத்தனை அகல வரும் அதில்?
வரும், இது ஒரு ஐம்பது அறுபது அகல் வரும்.
ஐம்பது அறுபது அறுபது அகல் அகல் வருமா?
ம். கொஞ்சமாக போட்டுக்கிறோம், நிறைய போட்டால் வரும்,
ம் ம்
கொஞ்சமாக போட்டுக்கிறோம்.
சுவிட்சு போட்டாங்க. இப்போ சுற்றுதா இருந்தால் அப்படியே அகல் எடுப்பாங்க. என்னமா செய்கிறாங்க பாருங்கள். சூப்பராக எடுத்துட்டாங்க பாருங்க அகல். அவள் தான் ஒரு அகல் காமி. நல்லா இருக்கப்பா. நாங்களாம் பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல, அதெல்லாம் பக்குவம் வேணும்.
ம்ஹும். சின்ன வயசுலேருந்து கற்றுக்கணும்.
இங்கே காமிங்க, இங்கே காமிங்க, காமிங்க. ஆ ஓகே.